அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம என்றும் நலமுடன் சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் வயதானவர்களா? அப்போ கோடையில் வெளியே செல்லும் போது இந்த டிப்ஸுகளை ஃபாலோ பண்ணுங்க. வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். கோடை காலம் என்றாலே வெளியே செல்லும் போது கவனமுடன் நடந்து கொள்வது மிகவும் அவசியம். அதிலும் நீங்கள் வயதானவர்களாக இருந்தால் உங்கள் சருமத்தை சூரிய ஒளி பாதிப்பிலிருந்து கூடுதலாக கவனிக்க வேண்டியது மிகவும் அவசியம். ஏனெனில் வயதானவர்கள் சூரிய ஒளி பாதிப்பால் கடுமையான விளைவுகளை சந்திக்கின்றன என்று ஒரு புள்ளி விவரம் சொல்கிறது. சூரிய ஒளி பாதிப்பால் ஒவ்வொரு வருடமும் ஐந்து மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் தோல் புற்றுநோயை சந்திக்கின்றனர். இதில் அதிகமானவர்கள் அறுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே வயதானவர்கள் கோடை காலத்தில் வெளியே செல்லும்போது சில பாதுகாப்பு நடவடிக்கைகளை பின்பற்ற வேண்டியது அவசியம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சன்ஸ்கிரீன் என்பது இளைய வயதை உடையவர்களுக்கு மட்டுமல்ல, வயதானவர்களும் கோடை காலத்தில் சன்ஸ்கிரீனை பயன்படுத்தலாம். சன்ஸ்கிரீன் உங்கள் சருமத்தை தீங்கு விளைவிக்கும் சூரியனின் புற ஊதா கதிர்களிலிருந்து உங்களை பாதுகாக்கிறது. குறைந்தபட்சம் எஸ்பிஎஃப் தேர்ட்டி சன்ஸ்கிரீனை பயன்படுத்துங்கள். இது உங்கள் சருமத்திற்கு மேல் ஒரு பாதுகாப்பு லேயராக செயல்பட்டு உங்களை காக்கிறது. சூரிய ஒளியால் ஏற்படும் சரும எரிச்சல் மற்றும் சருமம் சிவந்து போவதை தடுக்கிறது. தோல் புற்றுநோய் வராமல் தடுக்கிறது. சூரியனின் புற ஊதா கதிர்கள் உங்கள் பார்வை திறனை பாதிக்க வாய்ப்புள்ளது. எனவே வயதானவர்கள் வெளியே செல்லும் போது சன்கிளாஸ் அணிந்து கொள்வது அவசியம். இந்த சன்கிளாஸ்கள் சூரியனின் புற ஊதா கதிர்களை தடுக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டு உள்ளது. இது உங்கள் கண்களையும் கண்களை சுற்றியுள்ள பகுதிகளையும் பாதுகாக்கிறது. வயதானவர்கள் சன்கிளாஸ் அணியாமல் வெளியே செல்லும்போது கண் அலர்ஜி, கண் புரை, மேக்குலர் சிதைவு, கண்களை சுற்றி சரும புற்றுநோய் போன்ற பிரச்சனைகளை சந்திக்கின்றனர். எனவே இதை தவிர்க்க சன்கிளாஸ் அணிவது மிகவும் அவசியம். கோடை காலத்தில் இறுக்கமான ஆடைகளை தவிர்த்து நல்ல காற்றோட்டமான பருத்தி ஆடைகளை அணியுங்கள். இது அதிகப்படியான வியர்வையை தடுக்க உதவுகிறது. கோடை காலத்தில் வயதானவர்கள் இலகுவான பருத்தி ஆடைகளை அணியலாம். நீண்ட தூரம் நீங்கள் செல்வதாக இருந்தால் தலைக்கு தொப்பியை அணிந்து செல்லுங்கள். கோடை காலத்தில் ஏற்படும் அதிகப்படியான வியர்வை பாக்டீரியா தொற்றுக்களை உங்களுக்கு உண்டாக்க வாய்ப்புள்ளது. கோடை காலத்தில் வயதானவர்கள் உடலையும் குளிர்ச்சியாக வைத்திருக்க வேண்டியது அவசியம். அதற்கு தகுந்தாற் போல தர்பூசணி, வெள்ளரிக்காய், இளநீர் போன்ற நீர்ச்சத்துடன் கூடிய பழங்களை சாப்பிட வேண்டும். நிறைய தண்ணீர் குடிப்பது அவசியம். இதன் மூலம் கோடை காலத்தில் ஏற்படும் நீர் இழப்பை தவிர்க்க முடியும். அதே நேரத்தில் ஆல்கஹால் மற்றும் காஃபி போன்ற பானங்கள் பருகுவதை தவிருங்கள். ஏனெனில் இந்த பானங்கள் நீர் இழப்பை அதிகப்படுத்த வாய்ப்புள்ளது.
நீங்கள் வெளியே செல்லும் போது மருந்து பாட்டில்களை எடுத்து சென்றால் கவனமுடன் இருப்பது அவசியம். ஏனெனில் சில மருந்துகள் சூரிய ஒளியால் விளைவுகளுக்கு உள்ளாக வாய்ப்புள்ளது. எனவே மருந்தின் காலாவதி தேதி மற்றும் அதன் லேபிளை சரியாக படித்த பிறகு எடுத்துச் செல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு தேவையான மருந்துகளை எப்போதுமே கைவசம் வைத்திருப்பது நல்லது. நண்பர்களுடன் மற்றும் குடும்பத்தினருடன் எப்போதுமே தொடர்பில் இருங்கள். வயதானவர்கள் வெளியில் செல்லும்போது தங்கள் நண்பர் மற்றும் குடும்பத்தினருடன் எப்போதுமே தொடர்பில் இருப்பது அவசியம். ஏனெனில் வெளியே செல்லும்போது ஏதாவது மயக்கம் அல்லது உடல்நல பிரச்சனைகள் ஏற்பட்டால் உடனே அவர்களை அழைக்க முடியும். எனவே கையில் தொலைபேசி வைத்திருப்பது நல்லது. வெப்பத்தாக்கல் அறிகுறிகள் இருந்தால் கவனியுங்கள். சில சமயங்களில் ஹீட் ஸ்ட்ரோக், அதாவது வெப்பத்தாக்கல் என்பது உயிருக்கு ஆபத்தான நிலையை ஏற்படுத்திவிடும். எனவே வயதானவர்கள் வெளியே செல்லும்போது வெப்பத்தாக்கல் அறிகுறிகள் தென்பட்டால் உடனே மருத்துவரை அணுக வேண்டும். அதிக உடல் வெப்பநிலை, தலை சுற்றல், தலைவலி, குழப்பம், குமட்டல் போன்ற அறிகுறிகள் தென்பட்டால் உடனே உங்கள் உறவினர்களை அழைக்கலாம் அல்லது அருகில் இருக்கும் மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை மேற்கொள்ளலாம். வயதானவர்கள் எப்போது பார்த்தாலுமே வெளியிலேயே சுற்றி கொண்டு திரியாமல் சிறிது நேரம் வீட்டில் ஓய்வெடுப்பது நல்லது. வீட்டில் ஏர் கண்டிஷனரில் சிறிது நேரம் இருக்கலாம். பக்கத்தில் இருக்கும் தோட்டத்தில் சிறிது நேரம் நடைபயிற்சி மேற்கொள்ளலாம். நல்ல ஃப்ரெஷ்ஷான பழங்களை கொண்டு பழச்சாறுகளை குடித்து வரலாம். மதிய வேளையில் வெளியே வராமல் காலை வேளையில் சூரிய ஒளியில் நடைபயிற்சி மேற்கொள்ளலாம். இதன் மூலம் உடலுக்கு தேவையான விட்டமின் டி சத்தும் கிடைக்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.